இலங்கையின் கொத்து ரொட்டியும் வட்டிலாப்பமும் Oxford ஆங்கில அகராதியில் இடம் பிடித்திருக்கின்றது. Oxford ஆங்கில அகராதியின் 2025 ஜூன் புதுப்பிப்பில் இலங்கையில் பயன்படுத்தப்படும் பல தனித்துவமான சொற்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இது இலங்கையின் மொழி, கலாசார தனித்துவங்களை உலக அரங்குக்கு கொண்டு செல்லும் ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. இலங்கையில் நெல் அறுவடைக்காக நிலத்தை தயார் செய்வதை குறிக்கும் சிங்கள சொல்லான அஸ்வெத்தும எனும் சொல் அஸ்வெட்டுமைஸ் என்று Oxford அகராதியில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனை தவிர வெட்டப்பட்ட ரொட்டி, இறைச்சி, காய்கறிகள், மசாலா கலந்து செய்யப்படும் சாலையோர உணவான கொத்து ரொட்டி என்று சொல்லும் Oxford அகராதியில் இடம் பிடித்துள்ளது. மெல்லும் என்ற தேங்காயும் மசாலாவும் கலந்து சுருட்டிச் செய்யப்பட்ட கீரை உணவு அல்லது கீரை சுண்டலும் கிரிபத் எனப்படும் பாற்சோறும் Oxford ஆங்கில அகராதியில் சேர்க்கப்பட்டுள்ளன. அவ்ருது என்ற சிங்களச் சொல்லும் இஸ்லாமியர்களின் முக்கிய உணவாக கருதப்படும் வட்டிலாப்பம் என்ற சொல்லும் சிங்கள துள்ளிசையான பைலா என்ற சொல்லும் ஒக்ஸ்போர்ட்டில் சேர்க்கப்பட்டுள்ளன. பபரே என்ற கிரிக்கெட் விளையாட்டுகளில் பரவலாக இசைக்கப்படும் பேண்ட் இசையை குறிக்கும் சொல்லும் இந்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பலஃப என்ற இலங்கையின் நில அளவையுடன் கூடிய பிரம்மாண்டமான வீட்டை குறிக்கும் சொல்லும், ஒசரி என்ற சிங்கள பெண்கள் அணியும் தனித்துவமான மடிப்பு வடிவத்தை கொண்ட பாரம்பரிய புடவை என்ற சொல்லும் ஒக்ஸ்போர்ட்டின் பிந்திய சேர்க்கையில் இடம் பிடித்துள்ளன. நன்றி.